Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ரேஷன் கார்டு பயனாளிகளுக்கு புதிய கட்டுப்பாடுன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கார்டு வைத்திருக்கும் மக்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளது. அரசின் இந்த உத்தரவு ரேஷன் பயனாளிகளுக்கிடையே நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தும். தற்போது ரேஷன் கடைகளில் மாதந்தோறும் ரேஷன் விநியோக நேரம் குறைந்து வருவதாக புகார்கள் வந்துள்ளன. மார்ச் மாதம் முதல் ரேஷன் விற்பனையாளர்களின் கடைகளில் மின்னணு எடை இயந்திரங்கள் மூலம் ரேஷன் விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்பின் இயந்திரத்திலிருந்து ரேஷன் அளவு கிடைத்தால் மட்டுமே சீட்டு கிடைக்கும். இந்த இயந்திரம் பாயிண்ட் ஆஃப் சேல் இயந்திரத்துடன் இணைக்கப்பட்டிருக்கும். இது தொடர்பாக அரசு ஒப்புதல் பெற்றுள்ளது. இனிமே ரேஷன் கடையில் மின்னணு எடை இயந்திரம் மூலமாக தான் நம்மளுக்கு ரேஷன் விநியோகம் செய்ய போகிறாங்க. அதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு இப்போ ஒரு கிலோ சர்க்கரை அப்படின்னா அந்த ஒரு கிலோ எடை கரெக்டாக வந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த சீட்டு வெளியே வரும். அந்த மாதிரி நம்மளுக்கு கொடுக்கறதுனால அதோட எடை அளவு குறையாது அப்படின்னு சொல்லி அரசு தெரிவிச்சிருக்காங்க. ரேஷன் பொருட்களை எடை போடும் தராசில் தானியங்கி எடை இயந்திரம் இணைக்கப்படும். இது வெளியிடப்பட்ட தன்மையை கொண்டு வரும் என்று கூறப்பட்டுள்ளது. இது தவிர பாயிண்ட் ஆஃப் சேல் இயந்திரங்களும் புதிய விநியோகம் முறையின்படி புதுப்பிக்கப்படும். ரேஷன் கடை ஊழியர்களுக்கு புதிய மென்பொருள் கொண்ட இயந்திரங்களும் அறிமுகப்படுத்தப்படும். இதன் மூலம் கார்டில் பதிவு செய்யப்பட்ட யூனிட் அளவின்படி ரேஷன் விநியோகம் செய்யப்பட வேண்டும். இல்லையென்றால் இயந்திரத்திலிருந்து சீட்டு பெறப்படாது, அந்த விநியோகம் செல்லாது. மின் எடை இயந்திரத்துடன் புதிய பாயிண்ட் ஆஃப் சேல் இயந்திரங்களை இணைப்பதற்கான ஏற்பாடுகள் மாவட்ட அளவில் நடைபெற்று வருகின்றன. பாதுகாப்பு காரணங்களுக்காக மாவட்டத்திற்கு வரும் இந்த எடை இயந்திரங்கள் அனைத்து தாலுகா மாவட்டங்களிலும் பாதுகாப்பான அறைகளில் வைக்கப்படும். ரேஷன் கடைகளுக்கு விநியோகம் செய்வதற்கான முன் எடை இயந்திரங்கள் முத்திரையிடப்படும் என்று அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியான பயனாளிகளுக்கு ரேஷன் உதவிகள் கிடைக்க வேண்டும் என்பதோடு தகுதியற்றவர்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடாது என்பதையும் குறிக்கோளாக கொண்டு இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.